அளவுக்கு இப்பவே இந்த கூலன் வாட்டர்னு இவன் தயாரிச்சுட்டான். மனுஷனை தயாரிச்சிருக்கிறான். மனுஷனை வண்டிக்கு முதல்ல தண்ணி ஊத்துவாங்க, காருக்கு ஊத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நூறு கிலோமீட்டர் கூட தண்ணி ஊத்துவாங்க, இருநூறு கிலோமீட்டர் தண்ணி இல்லை இன்ஜின் சூடாகி போயிடும். இப்ப என்ன பண்றாங்க, மாச கணக்குல ஊத்த தேவையில்லை, அதுக்கு தனி வாட்டரை கண்டுபிடிச்சு விட்டாங்க. கூலன் வாட்டர் வாங்கி ஊத்திட்டீங்கன்னு சொன்னா டெய்லி தண்ணி ஊத்திட்டு இருக்க தேவையில்லை. அது அந்த ஹீட்டுக்கு தகுந்த மாதிரி அது அதிகமா செலவாகாமல் அந்த இன்ஜின் சூடாகாமல் காப்பாற்றக்கூடியதை வண்டிக்கு கண்டுபிடிச்சிட்டான். மனுஷனும் கண்டுபிடிச்சிருக்கிறான். மனுஷனுக்கு டாக்டர் கூல்னு தண்ணி வருது குடிச்சு பார்த்திருக்கீங்களா? ஒரு நாளைக்கு ஒரு தடவை நூறு மில்லி வாங்கி குடிச்சிட்டீங்கன்னு சொன்னா பதினஞ்சு ரூபா அது வாங்கி குடிச்சிட்டீங்கன்னு சொன்னா ரெண்டு நாளைக்கு தண்ணி தேவைப்படாது உங்களுக்கு. அது அதுல உள்ள மினரல் எல்லாமே அதுல இருக்கிறது. ரெண்டு நாளைக்கு என்ன வெயில் அடிச்சாலும் என்ன இருந்தாலும் தண்ணி தாக அடிக்காது. குடிக்கிறதுக்கும் தயார் பண்ணி என்ன செய்யறான், மார்க்கெட்ல விற்கிறான். அப்ப நம்மளே குடிச்சு நாங்களே டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கோம் என்ன லெவல் இருக்கிற பாக்குறதுக்காக வேண்டி. அப்ப மனுஷனே ஒரு நாளைக்கு குடிச்சு போட்டு ரெண்டு நாளைக்கு தாகம் இல்லாம அவனை கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னா படைச்ச ரப்புல் ஆலமீனுக்கு இதை செய்யறது பெரிய ஆச்சரியமானது கிடையாது. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த தண்ணீரை அன்னைக்கு அந்த ஹவுலுல் கௌசர்ல போய் யார் குடிக்கிறாங்களோ குடிச்சிட்டாங்கன்னு சொன்னா இந்த ஐம்பதுனாயிரம் வருஷமா நின்றுட்டு இருப்போமே, தலைக்கு மேல அதை தகிக்குமே, ஒண்ணும் செய்யாது. அது பாட்டுக்கு கொஸ்டினை எதிர்கொள்வதற்கான ஒரு வலிமை. தாகம் வந்தா ஒண்ணும் செய்ய முடியாது இல்லைங்க. அதை தவிர்க்கிற அளவுக்கு அந்த தண்ணீர்ல பவர் இருக்கும். இந்த தண்ணீரை தான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத்துக்கு அல்லாஹ் அதை கொடுக்கிறான். வேற வேற உம்மத்துமார்களுக்கு வேற என்ன கொடுக்கிறான் நமக்கு சொல்லப்படவில்லை. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இன்சார்ஜ் எதுன்னு கேட்டா ஹவுதுல் கௌசரை கொடுத்து உன் உம்மத்துகளுக்கெல்லாம் நீ சப்ளை பண்ணிக்க, உன் உம்மத்துல யார் கரெக்டா இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சப்ளை பண்ணிக்கன்னு சொல்லிட்டு அவங்க இன்சார்ஜில் எல்லாம் விட்டுறான். விட்ட உடனே வர்றாங்க சஹாபா. முஸ்லீம்ல அறுநூத்தி ஏழாவது Hadhees ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நஹ்ருன் வஅதனீஹி ரப்பி அஸவஜல். கௌசர் என்றால் என்ன தெரியுமா உங்களுக்கு? எனக்கு இறைவன் தருவதாக வாக்களித்திருக்கிற ஒரு ஒரு தடாகம் அது. அதுல வந்து ஏராளமான என்னுடைய உம்மத்துகள்லாம் வருவாங்க. அதுல வந்து வரும் பொழுது சில அடியார்கள் தடுத்து நிறுத்தப்படுவார்கள். வரும்போது என்னை நோக்கி வரும்போது தடுக்கப்படுவார்கள். தடுக்கப்பட்டு நான் கேட்பேன், அல்லாஹ் அல்லாவே என்னுடைய உம்மத்தவங்க, என்னுடைய சஹாபாக்கள், அஸ்ஹாபி அஸ்ஹாபி அப்படின்னு நான் சொல்லுவேன். உனக்கு தெரியாது, நீ மௌத்தா போன பிறகு என்ன செஞ்சாங்கன்னு உனக்கு தெரியாது என்று தடுக்கப்பட்டு விடுவார்கள். அப்ப ஃபில்டர் நல்லா பண்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விநியோகிக்கிற அதிகாரம் தான் கொடுக்கப்பட்டிருக்கே தவிர யார் யார் அங்கு போய் சேருவது என்பதை தீர்மானிக்கிற வேலை அல்லாஹ் செய்யறான். ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துல கொஞ்சம் கரெக்டா இருந்தாங்க பாருங்க, அவங்களும் தான் அங்க போக முடியுமே தவிர வேற ஆளுக்கு நாங்களும் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தாண்டு போனா அங்கங்க ஆட்களை நிப்பாட்டி வச்சிருக்காங்க மாணவர்களை, அவங்க சட்டை பிடிச்சிட்டு ஓடுறான்றாங்க, நீங்க வந்து அதுல போய் சேர முடியாது அப்படிங்கிற அளவுக்கு நடக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இது வந்து அந்த ஹவுதுல் கௌசருடைய சிறப்பு. அந்த அந்த ஹவுலுல் கௌசருங்கிற சிறப்பை பற்றி ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினேழு புகாரியிலையும், ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்னு புகாரியில, முஸ்லீம்ல அறுநூத்தி ஏழு, புகாரில நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு, இதுல எல்லாம் நீங்க அந்த ஹவுலுல் கௌசருடைய சிறப்புகளை பற்றி நிறைய தெரிந்து கொள்ளலாம். அப்படி ஒரு நதி அல்லாஹ் தரப்போறான். அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் உங்களுக்காக ஹவுலுக்கு அருகே காத்திருப்பேன். மக்கள் சஹாபாக்கள் சொல்றாங்க, நம்ம எல்லாம் எப்ப சந்திக்க போறோம், நம்முடைய அடுத்த சந்திப்பு ஹவுலுல் கௌசரில் தான். சஹாபாக்கள்ட்ட விடை பெறும்போது சொல்றாங்க, நான் விடை பெற போறேன் உங்கள்ட்ட இருந்து, நம்ம அடுத்து எங்க நம்ம சந்திக்க போறோம்னு கேட்டா ஹவுலுல் கௌசர்ல தான் உங்களை நான் சந்திக்க போறேன். இந்த மூணு ஒரு சபைக்கெல்லாம் வரமாட்டாங்கன்னு விளங்கி போச்சு. அடுத்த சந்திப்பு அங்கதான். மூத்தா போன பிறகு நம்முடைய அடுத்த சந்திப்பு எங்க? அங்கதான்ட்டாங்க. அப்ப மௌலுது ஓதுனா அங்க ஆஜராவாங்க, செலவா சொன்னாங்க வந்து உட்கார்ந்துட்டு இருப்பாங்க, அந்த சந்திப்பு இல்ல. நான் அடுத்த சந்திப்பு நம்மளை எங்க பார்ப்போம், இன்ஷா அல்லாஹ் ஹவுலுல் கௌசர்ல பாத்துக்கிறோம் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. நான் உங்களுக்காக அடுத்த சந்திப்புக்காக உங்கள்ட்ட ஹவுலுல் கௌசர்ல என்ன செய்வேன், காத்து கொண்டு இருப்பேன். அந்த தண்ணீரை நீங்கள் ஒருவன் அறிந்து விட்டான் என்று சொன்னால் லம் எல்மா அபதா, தாகமே அறவே தாகமே வராது. அப்படி ஒரு பாக்கியமானது என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. புகாரில் ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி அஞ்சாவது Hadhees ல இதை பார்க்கலாம். அப்ப இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துகள் எல்லாம் அந்த தண்ணியை நோக்கி போவாங்க. நல்லவங்க எல்லாம் அனுமதிக்கப்படுவாங்க. கெட்டவங்க சஹாபாக்கள் சில பேர் கெட்டு போனவங்களா இருந்தா கூட அவங்க அனுமதிக்கப்பட மாட்டாங்க, விரட்டியடிக்கப்படுவாங்க. அந்த சம்பவங்கள் எல்லாம் வந்து புகாரியில் இந்த நம்பர்ல நீங்க பார்த்துக் கொள்ளலாம். ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி எட்டு, ஆறாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு, ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி அஞ்சு, ஏழாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, இதுல எல்லாம் இந்த சஹாபாக்கள் வர்றது, விரட்டி அடிக்கப்படுறது, நல்லவங்க மட்டும்தான் அனுமதிக்கப்படுவது, இந்த செய்திகள் முழுசுமே இருக்கிறது. இப்ப விஷயத்துக்கு வாங்க. இன்ன ஆத்தைனாக்கள் கௌசர், உமக்கு கௌசரை தந்து விட்டோம். உன்னா பார்த்த உன்னை காட்டினே மேராஜில் உனக்கு ஒரு எடுத்து காட்டின பாத்தியா, அதை உனக்கே நான் தந்துட்டேன். சிரிக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதுக்கு சிரிக்கிறாங்க? ஆஹா, நமக்கு எவ்வளவு பெரிய கிஃப்ட், அந்த அந்த கௌசரா நமக்கா தந்துட்டான். ஏற்கனவே தெரிஞ்ச சொல்லித்தானே தந்தேன்னு சொல்ல முடியும். ஏற்கனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மேராஜில காட்டி இருக்காட்டி அப்படின்னா என்னன்னு கேட்டிருப்பாங்க. அல்ல ஆல்ரெடி காட்டினதுனால, அது அவங்களே பார்த்துட்டு வந்திருக்கிறதுனால, அதை உள்ளத்துல ஆழமா பதிஞ்சு இருக்கிறதுனால சொன்ன உங்களுக்கு சந்தோஷம் தாங்க இல்லை. இந்த கௌசர் என்பதை உனக்கு தந்துட்டோம், உனக்கு நானா குடிக்க போறேன், உம்மத்துக்கு தந்தது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கிறது. ரசூலுல்லாஹ் கொடுத்துட்டோம்னு சொன்னா அந்த தண்ணியை அவங்க உறிஞ்சு குடிக்க போறாங்களா? நமக்கு தருவதற்கு தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அதுல உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுகிறது. அது கௌசரை தந்து விட்டோம் நல்லா சொல்லிவிட்டான். சொல்லிட்டு இன்னா ஆத்தைனாக்கள் கௌசர், உமக்கு கௌசரை தந்து விட்டோம். அதுக்கு என்ன செய்யணும்? கௌசரை தந்துட்டோம்னு சொன்னா அதுக்கு என்ன? அதுக்கு அல்லாஹ் உன்னை எதிர்பார்க்கிறான். உனக்கு கௌசரை தந்தன்ல, அதனால ஃபஸல்லி ரப்பிக்க வன்ஹர், உமது இறைவனை தொழுது அவனுக்காகவே அறுத்து பலியிடுவீராக.
உமது இறைவனுக்காக தொழுவீராக, இறைவனுக்காக அறுத்து பலியிடுவீராக. நான் உனக்கு தந்திருக்கிறதுக்காக வேண்டி எனக்கு ரெண்டு வகையில் நீ நன்றி செலுத்த வேண்டும். உன்னுடைய தொழுகையை இறைவனுக்காக தொழ வேண்டும், அறுத்து பலியிடுவதையும் எனக்காக நீ செய்ய வேண்டும். உனக்கு கௌசரை தந்த காரணத்தினால இந்த ரெண்டு காரியத்தையும் எனக்கு செய்யு. இது ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுத்ததுனால அவங்களும் செய்யணும். ரசூலுல்லாஹ் வாங்கி நமக்கு ஆதனம் வாங்கி வச்சிருக்கிறாங்க, நமக்கு தானே தர போறாங்க, அதுக்காக நம்மளும் தான் செய்யணும். அப்ப ரசூலுல்லாஹ் வந்து சொல்லுவாங்க, நம்ம அறுத்து பலி நம்ம வேலையில நினைச்சிடக்கூடாது. ஏன்னா அந்த கௌசரி என்பதை வந்து விநியோகிக்கிற பொறுப்பு தான் அவளுக்கே தவிர குடிக்கிறதெல்லாம் நம்ம தான், அதை வாங்கி அனுபவிக்க போறோம் நம்ம தான். நமக்கு ஆத்தனை அதை அல்லாஹ் கொடுத்திருக்கிற காரணத்தினால கௌசருங்கிற தடாகத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நமக்கு தர இருக்கிறானே, அதுக்கு நன்றி கடனாக நீங்க என்ன செய்யணும்னு கேட்டா, ஃபஸல்லி ரப்பிக்க, உமது இறைவனுக்காக தொழ வேண்டும், வன்ஹர், இறைவனுக்காக நீங்க அறுத்து பலியிடுங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி அல்லாஹ் சொல்றான். இதுல ரெண்டு விஷயம் இருக்கிறது. அதாவது தொழுகை என்ற வணக்கத்தை எந்த ஒரு கட்டத்திலையும் அல்லாஹ் தவிர யாருக்கும் செய்யக்கூடாது. இதுல விளங்குது. அறுத்து பலியிடுறது இதெல்லாம் வழங்கி வச்சிருக்கிறோம். தொழுகிறது யாராவது யாருக்கா மனுஷனுக்கு தொழுது கேள்விப்பட்டிருக்கலாம், முஸ்லீம்ல தொழுவ மாட்டான். தொழுகையில கரெக்டா இருக்கிறான், அல்லாஹ் தான் தொழுவணுங்கிறான். நாவூர் ஆண்டவர் தொழுவ மாட்டான், ஏர்வாடி ஆண்டவர் தொழுவ மாட்டான், யாரும் தொழுவ மாட்டான், அல்லாஹ் தான் கரெக்டா தொழுவுறான். ஆனா அறுத்து பலியிடுன்ற ரெண்டையும் அல்லாஹ் சேர்த்து சொல்றான் பாருங்க. உமது இறைவனுக்காக தொழு, தொழுவுறது எப்படி எனக்கு சொந்தமோ அதே மாதிரி நீ அறுத்து பலியிடுவதும் எனக்கு தான் நீ சொந்தமாக்கணும். இதுல மிஸ்டேக் பண்றாங்க. என்ன பண்றாங்க? வயித்த வலி, காய்ச்சல், தலைவலின்னு வந்துட்டா ஆட்டை உனக்கா இருக்கிறேன், மாட்டை இருக்கிறேன், அங்க கொண்டு அறுத்து போய் பலியிடுறேன், அவுளியாவுக்கு காணிக்கை கொடுக்குறேன், ஆடு மாடு சேவல் கோழி முட்டைன்னு எல்லாம் பண்றாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இப்ப சல்லில் ரப்பிக்க ஒண்ணு எனக்கு தான் செய்யணும். உனக்கு இவ்வளவு பெரிய பாக்கியத்தை நான் தந்திருக்கிறேன்னு சொன்னா அதற்கான நன்றி கடன் வந்து எனக்கு தான் சேரணுமே தவிர நீ வேற ஆளுக்கு செஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அறுத்து பலியிடுவதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதுல நம்ம தப்பு செய்யறோம். அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு மட்டும் பிரத்யேகமா ஒன்னையும் சொல்லி தரவே இல்லை. மக்கள்கிட்ட ஒரு நாள் பேசுறாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு. எதுக்கு இதை பேசுறாங்கன்னு கேட்டா, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி அந்த மக்கள் ஒரு தப்பு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன தப்பு பிரச்சாரம்? அலி ரசூலுல்லாஹ்வுடைய மருமகன், மருமகங்கிறதுனால ஸ்பெஷலா சில விஷயங்கள் அவங்களுக்கு மட்டும் சொல்லி கொடுத்திருப்பாங்க. அது எல்லாருக்கும் உள்ள விஷயம் கிடையாது. நமக்கெல்லாம் சொன்ன சாதாரண மக்களுக்கு உள்ளது. தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு கொடுக்க வேண்டிய விசேஷ கல்விகள்லாம் அலிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு அலி வாழும் பொழுது பரப்பி விடுறாங்க. பரப்பி விட்டவொடனே என்ன செய்யறாங்கன்னா, மக்கள்லாம் வந்து கேட்கறாங்க, ஜனாதிபதி அலி ஜனாதிபதியா இருக்கிறாங்க கலிபாவா, இந்த மாதிரி உங்கள்ட்ட என்னமோ ஸ்பெஷலா ரசூலுல்லாஹ் என்னமோ சொன்னாங்களாம்ல, அது என்ன அப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொன்ன எந்த ஒன்றையும் உங்களுக்கு சொல்லாமல் மறைச்சது இல்லை. அவங்க கொண்டு வந்த மார்க்கம் எல்லாத்துக்கும் பொதுவானது. எந்த ஒன்றையும் பொதுவா தான் அவங்க சொன்னாங்களே தவிர இது உங்களுக்கு மட்டும் வச்சுக்கிறீங்க, இது உங்களுக்கு மட்டும் வச்சுக்கிறீங்கன்னா அது வந்து சொந்த விஷயத்தை செய்யலாம். என்கிட்ட ஒரு அன்பளிப்பு ரூபா வச்சுக்கிறேன், நீங்க மட்டும் மூணு பேர் மட்டும் வச்சுக்கிறீங்க, எல்லாத்துக்கும் கொடுக்கின்ற சக்தி இல்லை அப்படின்னு சொல்லலாம். கல்விக்கு சொல்ல முடியுமா?
தொழுகை கடமை நீங்க மட்டும் யாருக்கும் சொல்லிடாதீங்க, நீங்க மட்டும் தொழுகை நான் சொல்ல முடியுமா? நான் சொல்லலாமா முதல்ல? நீங்க சொல்லலாமா? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொல்ல முடியும்? தொழுகிறது கடமைன்னா ஓப்பன மேடை போட்டு கடமைன்னு சொல்ல வேண்டியதுதான். அது எல்லாருக்கும் பொதுவா தான் சொல்லணும். நோன்பு வைக்கிற கடமை அடுத்தவங்க சொல்லி கொடுத்தாதீங்க, நரகத்துக்கு போட்டு நீங்க மட்டும் நோன்பு சொர்க்கத்துக்கு போங்க, இப்படி சொல்லலாமா ஒரு மனுஷன்? நீங்க நான் சொல்லக்கூடாதுன்னு அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுவாங்களா? சொன்னாங்கிறாங்க. இந்த தரிக்கா முறியுது பீருந்து ஏமாத்தக்கூடிய பித்தலாட்டக்காரங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவங்க குடும்பத்தாருக்கு மட்டும் தனியா ஸ்பெஷலா சொல்லிட்டு போயிட்டாங்க, அது எல்லாருக்கும் கிடையாதுன்றாங்க. அது மாதிரி ரசூலுல்லாஹ் அவர் கேவலப்படுத்துறாங்க, மோசடிக்காரன்னு சொல்ல வர்றாங்க. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஒழுங்கா எடுத்து சொல்லல, ஆள் பார்த்து சொல்லி இருக்கிறாங்க, வேண்டியவனை சொல்லிட்டு வேண்டாதவனுக்கு நரகவாதி ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்ல வர்றாங்க. இவங்க ஷேகுமார்களுடைய அந்தஸ்தை உயர்த்துவதற்காக வேண்டி அலிட்ட இதை கேட்டவன சொல்றாங்க, கிடையாது, கண்டிப்பா கிடையாது. ஒரு நாலு விஷயம் ஒரு தடவை என்கிட்ட சொன்னாங்க, அது உங்களுக்கு எல்லாம் சொன்னாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, என்கிட்ட சொன்னாங்க, நான் மட்டும் இப்ப இருந்தேன். அந்த நாலு விஷயம் என்னன்னு நான் இப்ப கூட உடைச்சு போறேன். போ, தனியா சொன்னாங்கன்னு தானே சொல்றேன். தனியா ஒரு தடவை நாலு விஷயம் சொன்னாங்க, அந்த நாலு விஷயம் சொல்லும்போது நான் தான் இருந்தேன். அது உங்களுக்கு சொல்லலன்னு நீங்க நினைத்தீர்களே ஆனால் அந்த நாளை இதை சொல்லிவிடுறேன் அப்படின்ற உடனே நாளையும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? லஅனல்லாஹு மன் லஅன வாலிதஹு, தன்னுடைய தகப்பனை யாரு சபிக்கிறானோ அவன் அல்லாஹ்வும் சபிக்கிறான். இதை ரசூலுல்லாஹ் சொன்னாங்கப்பா, நான் சொல்லிவிட்டேன் போ. தனியாவும் ஒண்ணும் சொல்லல, இது என்று சொன்னாங்க. தகப்பனையே ஒருத்தன் நாசமா போன்னு சொன்னான்னு சொன்னா நீ நாசமா போட்டு அல்லாஹ் அவனை பார்த்து சொல்லிவிடுறான். பெத்த தகப்பனை யார் சபிக்கிறானோ அவனை அல்லாஹ்வும் சபிக்கிறான். நம்பர் ஒன்னு. நம்பர் ரெண்டு என்னன்னு கேட்டா, வலஅனல்லாஹு மன் ஸபஹ லிகைரில்லாஹ், அல்லாஹ்வை தவிர மத்தவங்களுக்காக யார் அறுத்து பலியிடுகிறானோ அவனை அல்லாஹ் சபிக்கிறான். நான் நாகூர் ஆண்டவர்கள் பலியிடுறேன், நாசமா போடாங்கிறான் அல்லாஹ். நம்ம நாசமா போன்னு சொன்னா நாசமா போயிட மாட்டான். படைச்சவன் சொன்னா நீ எப்ப நீ அவுளியாவுக்கு அலி அறுத்து பலியிடுறேன், பெரியாருக்கு அறுத்து பலியிடுறேன், கோழியை கொடுக்குறேன், மாட்டை கொடுக்குறேங்கிறியோ, உனக்கு அல்லாஹ் கொடுக்குறது ரிப்ளை என்ன தெரியுமா? நீ நாசமா போ, தொலைஞ்சு போங்கிறான். அல்லாஹ் நாசமா போனா முடிஞ்சு, ஜட்ஜ்மெண்ட் அர்த்தம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வலஅனல்லாஹு மன் ஸபஹ லிகைரில்லாஹ், அல்லாஹ்வை தவிர மற்றவர்களுக்காக வேண்டி யார் அறுத்து பலியிடுகிறானோ அறுக்கிறானோ அவனையும் அல்லாஹ் சபிக்கிறான். ரெண்டு. மூணாவது, வலஅனல்லாஹு மன் ஆவா முஹ்திசன், புதுசு புதுசாக மார்க்கத்தில் ஒன்றை எவன் உருவாக்குகிறானோ அவனுக்கு யாராவது அடைக்கலம் கொடுப்பானேயானால், அவனை அரவணைப்பானேயானால், ஆதரிப்பானேயானால் அவனையும் அல்லாஹ் சபிக்கிறான். விதத்து உண்டாக்குறவனை மட்டும் அல்லாஹ் சபிக்கல, அதை எஸ்ன்னு தலையாட்டுறவனையும் சபிக்கிறான். கத்தம் ஓதுங்கிறான் ஒருத்தன், தலையாட்டுறீங்க நீங்க, அல்லாஹ் நாசமா போங்கிறான். பாத்தியா ஓதுங்கிறான், மூணாம் பாத்தியா ஓது, ஏழாம் பாத்தியா ஓது, தாயத்து போடு, தகடு போடுங்கிறான். யாரு? ஒரு பிதத்து உண்டாக்குறவன். அவனுக்கு வேற பனிஷ்மெண்ட் எல்லாம் வச்சிருக்கிறான். அவன் உண்டாக்குறாங்க போது நீ அறிவு கெட்டு போய் என்ன செய்யற? ஓடுறவங்க செய்யறங்க அப்படின்னு நீ ஆதரிச்சு என்று சொன்னா, பிதஅத்து செய்யக்கூடியவனை, மார்க்கத்தில் புதிது புதிதாக ஒன்றை உருவாக்கக்கூடியவனை யார் ஆதரிக்கிறார்களோ, அது சரி என்று சொல்லுகிறார்களோ, சின்ன விஷயம் தான் பெரிய விஷயம் தான் சொல்றாங்க பாருங்க, அவங்களுக்கு இது அதான் சின்ன விஷயம், பிதஅத்தெல்லாம் கண்டுக்கிற கூடாது.
அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, லஅனல்லாஹு மன் ஆவா முஹதிசன், பித்அத் செய்கிறவனுக்கு யார் ஆதரவா இருக்கிறானோ அவனையும் அல்லாஹ் சபி நாசமா போங்கடாங்கிறான் அல்லாஹ். இந்த மாதிரி சொல்ல கேட்டாரு. மூணு. நாலாவது வலஅனல்லாஹு மன் கய்யர மனால மனாரல் அர்லி, பூமியுடைய அடையாள சின்னங்களை யார் மாற்றி அமைக்கிறானோ அவனை அல்லாஹ் சபிக்கிறான். இந்த பூமியில அடையாள சின்னங்கள் மனிதனுக்கு உதவுவதற்காக மனிதர்களே நிறைய சின்னங்களை உண்டாக்கி வச்சிருக்கிறாங்க. என்ன சின்னங்கள்? போக்குவரத்துக்கு சில சின்னங்கள் இருக்கும், போய்கிட்டு இருப்பீங்க. இந்த பக்கம் திருச்சி, இந்த பக்கம் தஞ்சாவூர், இந்த பக்கம் ராமநாடு ஒரு அம்புக்குறியை போட்டிருப்பான். நம்ம போய் நம்ம திருப்பூட்டின்னு வைங்க, ராமநாடு போவோம், திருச்சிக்கு போயிருவான், திருச்சிக்கு போய் ராமநாடு போயிருவானா இல்லையா? எந்தெந்த ரூட்ல போகணும் காட்டுற அம்புக்குறி போட்டிருக்குதோ அதை போய் மாத்தி வச்சீங்கன்னு வைங்க, நாசமா போடாங்கிறான் அல்ல. அட பாவி, உதவி செய்யாட்டா கூட திருச்சிக்கு போறவன கும்பகோணத்துக்கு மாத்தி விட்டு கேட்பானே இல்லையா? அவன் கும்பகோணத்துக்கு நிப்பானே இல்லையா? அது மாதிரி அந்த அடையாள தெருக்களை போஸ்டர் ஒட்டி மறைக்கிறது. என்ன போஸ்டரா இருந்தா, மார்க்க விளக்க கூட்டமா இருந்தாலும் சரிதான், நீங்க என்ன செய்யக்கூடாது? கும்பகோணம்னு ஒரு போட்டிருப்பான், இந்த பக்கம் போட்டு ஒரு அடையாளத்துக்கு போட்டிருப்பான், இங்கே ரத்த தானம் செய்யுங்கள்னு போட்டிருப்பான், அவசர சிகிச்சைக்கு இந்த நம்பரை அணுகுங்கள்னு போட்டிருப்பான். மனிதர்களுக்கு உதவக்கூடிய அறிவிப்புகளாக இருக்குமேயானால் அதை எவன் மாற்றி அமைக்கிறானோ அவன்லாம் அல்லாஹ்வுடைய லானத்துக்கு உரியவன். பூமியில சில அடையாளம்னு போட்டு வச்சுக்கிறோம். அதே மாதிரி டிராபிக் இருக்கிறது, ரெட் லைட்டு பச்சை லைட்டுன்னு அவன் சிக்னல் போட்டு வச்சுக்கிறான். கல்லை விட்டு உடைச்சிட்டு போயிட்டான்னு வைங்க, அப்ப என்ன ஆகும்? செத்து மோதி செத்து போயிருவாங்களே. பச்சை போடும்போது நிக்கணும், சேப்பு போடும்போது பச்சை போடும்போது போகணும், சேப்பு போடும்போது நிக்கணும்னு இருக்குல்ல. முக்கியமான ஆட்டோமேட்டிக் சிக்னல்ல கல்லை விட்டு எரிஞ்சு உடைச்சிட்டு போயிட்டான். இப்ப என்ன ஆகும்? பத்து நிமிஷம் முடிஞ்சு போச்சுல கதை. அட்டிக்குமா, அதுல எந்த ஒரு கண்ட்ரோலும் இருக்காது, நாசமா போயிடும். இதெல்லாம் கூட மனாருள் அருள், பூமியுடைய சின்னங்கள், அதை மாத்திரக்கூடாது. அதே மாதிரி என் வீட்டு இடம் உன் வீட்டு இடம் முடிச்சு பூமிக்குள்ள கல் கல்வெட்டு பேசி வச்சுக்கலாம். கல்லை தோண்டி பார்ப்பீங்க, சர்வேயர் வந்து பார்ப்பான், என் இடமா உன் இடமான்னு சண்டை வந்துருச்சுன்னு சொன்னா சர்வேயர் கணக்கு இருக்கும், அளந்து கரெக்டா அந்த இடத்துல தோண்டும், அந்த இடத்துல ஒரு கல் இருக்கும், அந்த இடத்துக்கு இதாண்ட உன் இடம், இந்த இடம் இல்லை தப்பா சொல்ற அப்படின்னு கண்டுபிடிச்சிருவான். அந்த கல்லை உருவி வேற இடத்துல வச்சா என் வீட்டுல என் வீட்டு அடையாளத்துக்கு வச்சுக்கிற கல்லை தோண்டி ஒரு பத்தடி தள்ளி கொண்டு வச்சா கண்டுபிடிச்சிருவான் பின்னாடி, ஒரு ரிஸ்க் தானே அது. அப்ப அந்த மாதிரி மாத்தி அமைக்கிறது, அது மாதிரி சிவத்தை மாத்தி வைக்கிறது, அடையாளங்களை மாத்துறது. இந்த பூமியில அடையாளத்திற்கு தந்திருக்கிற விஷயங்களை யார் மாத்தி அமைக்கிறானோ அவனையும் அல்லாஹ் சபிக்கிறான். நாலு செய்தி எனக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கப்பா, வேற ரகசியமா ஒண்ணும் சொல்லல, இந்த நாளையும் பொதுவாக்கிட்டேன் போ. முறியது வாங்கினதை.